சொந்தங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமது ஊராட்சி மன்றமும் நம்ம ஒன்றிய கவுன்சிலரும் இணைந்து நம்ம ஊருக்கு இரு பெரும் சாதனைகளை படைச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமது ஊராட்சி மன்ற தலைவி திருமதி பாத்திமா பாபுர்தீன் அவங்களும், ஒன்றிய கவுன்சிலர் திருமதி சபீனா அப்துல் ரஹ்மான் அவங்களும் இரண்டு பேரும் இணைந்து ஊர் முழுவதும் தார் ரோடு போட்டாங்க. ஒரு சில சின்ன தெருக்களை தவிர. எந்தெந்த தெருங்கிறத வரிசையாக பார்ப்போம். 1 உமர் தெரு, 2 குட்டசா ரஹீம் தெரு, 3வது உதுமானிய தெரு, 4வது ரஹ்மானிய தெரு, 5வது இக்பால் தெரு, 6வது மேலே தெரு, 7வது கீழே தெரு, 8வது வடக்கு தெரு, 9 சதாம் தெரு, 10 திவான் தெரு, 11 ஜாயிர்சன் தெரு, 12 தைக்கா தெரு, 13 முதல் வீதி, 14 தெற்கு தெரு, 15 பெரிய தெரு, 16 அல்ஜாயிரா தெரு, 17 வந்து அந்த அபுல்கான் ஆசாத்தரில் அந்த ஹாலோ பிளாக் கல் மாதிரி அந்த ரோடு போட்டிருக்காங்க. 18ம் 19ம் விரைவில் வந்து கமாலியத்துறையும் கமாலியத்துறையும் போடலான்ட்டு தார் ரோடு போட போகிறாங்க. அது மாதிரி எம்எம்ஐ தெருன்னு இருக்குது, அங்கேயும் தார் ரோடு போடலான்னு இருக்காங்க. மொத்தம் 19 தெருவுக்கு அந்த 2 தெரு விரைவில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்களே, அந்த 2 தெரை சேர்த்து மொத்தம் 19 தெருவுக்கு நம்ம ஊர் முழுவதும் தார் ரோடு போட்டிருக்காங்க. ஒரு கோடையில் கூட நம்ம போக்குவரத்துக்கு கஷ்டமாக தெரியல. ஆனால் மழை காலம்னு ஒன்று வந்துருச்சுன்னா தெருக்கு தெரு நீச்சல் குளமாக தான் இருந்துச்சு. ஒரு ஒரு தெருவுலையும் பள்ளத்தில் உளுந்து உளுந்து சேற்றுல உளுந்து உளுந்து எந்திரிச்சு தான் போய்கிட்டு இருந்தோம். அந்தந்த தெருக்களில் உள்ள மக்களுக்கு தான் அந்தந்த கஷ்டம் தெரியும். இதை வந்து நம்ம வந்து ஊர் ஃபுல்லாக எல்லா தெருவும் தார் ரோடு போடுவோம், ஒரு சாதனையாகவே நான் பார்க்குறேன். சுக்காங்கன் நம்ம ஊரில் சுக்காங்கனில் கிட்டத்தட்ட 10 தெரு இருக்குது, 300 வீட்டுக்கு மேலே இருக்குது. ஆனால் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் கிடையாது. இந்த பிரசன்ட் வர்றதுக்கு முன்னாடி கடந்த 10 வருடமாக ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் கிடையாது. சுக்காங்கனி முழுவதும் அரை கரண்டாக தான் இருக்கும். அடிக்கடி ஏசி ரிப்பேராக போயிடும், ஃப்ரிட்ஜு ரிப்பேராக போயிடும், மிக்சி ரிப்பேராக போயிடும், தண்ணி மோட்டரில் தண்ணி ஏற்ற முடியாது. முன்ன எனி டைமும் அரை கரண்டாகவே தான் இருக்கும். நம்மளும் பல பேர்கிட்ட மனு கொடுத்தும் பார்த்துட்டோம், எந்த வேலையும் நடக்கலை. ஆனால் இப்போ ஊராட்சி மன்ற தலைவி திருமதி பாத்திமா பாபுர்தி பதவியேற்ற பிறகு உடன் முதல் வேலையாக என்ன செஞ்சாங்கன்னா, சுக்காங்கனி தான் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சாங்க. நைட்டு தூங்க கூட முடியாது, நைட்டு அவ்வளோ இறுக்கமாக இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வச்சதுக்கு பிறகு தான் சுக்காங்கனி மக்களுக்கு பெருமூச்சே வந்த மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு சாதனையிலையும் படைத்து நம்ம மக்களுக்கு வந்து நன்மை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.